எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி சிஸ்டர்ஸ் கிச்சனில் கத்திரிக்காய் கடலைப்பருப்பு கூட்டு தாங்க. இது வந்து ட்ரெடிஷ்னல் ஃபுட்டு தான். அப்போல்லாம் வந்து அடிக்கடி இது செய்வாங்க. ஆனால் இப்போ ட்ரெண்டுக்கு பசங்க வந்து சுத்தமாக சாப்பிட மாட்றாங்க. இது பெரியவங்களாவது செய்து சாப்பிடுவோன்னு எங்கள் ஆயா செய்த மாதிரி நான் செஞ்சுருக்கேன். இது வந்து பிஞ்சு கத்திரிக்காய் எங்கள் குடுத்தன வாசலில் கொடுத்தாங்க. நல்லா இருந்தது கத்திரிக்காய். சரி, இந்த மாதிரி செய்யணுன்ட்டு நான் செய்து பார்த்தேன். ரொம்ப சூப்பராக வந்தது. அதுக்கு வந்து 100 கிராம் கடலைப்பருப்பு, 1 ஸ்பூன் சிறுபருப்பு, 4-5 பூண்டு பல், 2 பிஞ்ச் மஞ்சத்தூள், 2 பிஞ்ச் பெருங்காயம், 1 ஸ்பூன் ஃபுல்லாக மிளகாத்தூள், அதுக்கப்புறம் தேங்காய் எண்ணெய் 1 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. எப்போவுமே கூட்டு வைக்கும்போது தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் எந்த பொருளை சேர்த்து செய்கிறீங்களோ தேங்காய் எண்ணெயும் சேர்த்திங்கன்னா டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். கத்திரிக்காய் இந்த சைஸில் கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து அரிசி கழுவுன தண்ணியில் கத்திரிக்காவை அரிஞ்சு சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் போட்டுருங்க. அப்போ தான் கத்திரிக்காய் வந்து நம்ம செய்கிற வரைக்கும் கொஞ்சம் கருக்காமல் இருக்கும். அப்புறம் மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. 2 பச்சை மிளகா, 1 காஞ்ச மிளகா, கொஞ்சம் வெங்காயம் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் 1/4 ஸ்பூன் வந்து சீரகம் சேர்த்துருங்க. கொஞ்சம் 2 பத்த தேங்காய் இந்த மாதிரி பீஸ் பீஸாக கட் பண்ணி அதையும் சேர்த்துருங்க. இதை வந்து தண்ணி ஊற்றாமல் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி சேர்க்காதீங்க. அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றி ஒரு காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டு 1/4 ஸ்பூன் சீரகம், 1/4 ஸ்பூன் கடுகு, 1/2 ஸ்பூன் உளுந்து. உளுந்து எப்போவுமே கொஞ்சம் கூட சேர்த்திங்கன்னா வாசனை சூப்பராக இருக்கும். கொஞ்சம் கருவேப்பிலை கட் பண்ணி தாளித்து ரெடியாக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, இந்த அளவுக்கு வெந்துடும் கடலைப்பருப்பு. ரொம்ப வேகாமல் இருக்கக்கூடாது, பாதி வெந்திருக்கணும். அப்போ தான் வந்து நம்ம இந்த கத்திரிக்காய் சேர்த்தா கரெக்டாக செட் ஆகிடும். அதோட கத்திரிக்காய், தக்காளி, வெங்காயம், இந்த அரைச்சது, உப்பு எல்லாமே அதோடு சேர்த்துருங்க. மிக்சி ஜார் தண்ணியை கழுவி ஒரு தண்ணி வந்து அளவாக பார்த்து வச்சுக்கோங்க. நிறைய இருந்தால் கூட்டு நல்லா இருக்காது, ரொம்ப தண்ணியாக இருக்கும். அதனால் அளவு பார்த்து தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், சூப்பராக வெந்து கத்திரிக்காய் கடலைப்பருப்பு எல்லாமே வெந்து சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஒரு ரசம் வச்சா போதும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.